எல்லாருக்கும் வணக்கம். இது உங்க we three man channel. இன்னைக்கு வந்து நம்ம என்ன விஷயம் பார்க்க போறோம் அப்படின்னா, எப்பவுமே ஏதாவது ஒரு நியூஸ் எடுத்து அதுல என்ன இருக்கு, அதுல என்ன பேசுனாங்க, அதுல யார் பக்கம் உண்மை, யார் சைடு வந்து தவறா இருக்கு அப்படிங்கிற விஷயத்த நம்ம சொல்லுவோம். ஆனா இன்னைக்கு சில முக்கியமான ஹெட்லைன்ஸ், அதாவது இன்னைக்கு வரைக்கும் கொஞ்சம் ஒரு ஒரு வாரமா பிரச்சனையாகவும் ட்ரெண்டிங்காகவும் போயிட்டு இருக்க சில நியூஸ்களை தான் நம்ம பார்க்க போறோம். அதுல சில விஷயங்களை நம்ம எடுத்து இன்னைக்கு பேசலாம்னு இருக்கோம். அதுல வாங்க வீடியோக்குள்ள போலாம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து நேற்று வந்து ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாங்க. அதுல அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, நம்ம பக்கத்து மாநிலமான கர்நாடகா அந்த மாநிலத்தினுடைய துணை முதலமைச்சர் டி கே சிவகுமார் அவர்கள் வந்து மிக கடுமையாக விமர்சிச்சு பேசுறாங்க. துணை முதலமைச்சரை ஆஹ் தமிழ்நாட்டுக்கு எப்படி வர்றாங்கன்னு பார்ப்போம், வந்து ஆஹ் இங்க வர்றதை தமிழ்நாட்டுக்கு வர்றதை எப்படி அவங்க அலோவ் பண்றாங்க, தனிப்பட்ட முறையில் அவங்க வந்து போய் போறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒரு துணை முதலமைச்சரா வந்து ஒரு தலைமைச் செயலகத்துக்குள்ள எப்படி வர முடியும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆதங்கமா பேசுறாங்க. இதுக்கு வந்து ஸ்டாலின் மேல முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் மேல வந்து ஒரு மிக கடுமையான கோபத்தை வெளிப்படுத்துறாங்க. சரி, என்ன அப்படி அதுக்கு என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தா, பல காலமா நடந்துகிட்டு இருக்கிற ஒரு பிரச்சனை தான். கர்நாடகாக்காரங்க நார்மலாவே நமக்கு தண்ணி தர்றது கிடையாது. இப்போ நீங்க குறிப்பிட்டு பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி இப்ப காங்கிரஸ் இருக்கு, இதுக்கு முன்னாடி பாரதிய ஜனதா ஆட்சி அங்க நடந்துகிட்டு இருந்துச்சு. அப்ப கூட இந்த தண்ணி பிரச்சனை பெருசா ஒன்றும் இருந்தோ இந்த மாதிரி பிரச்சனையோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பெரிய அளவு நம்ம பார்க்கல. தண்ணி தேவையான தண்ணியை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இதான் வந்து மத்திய அரசு என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆஹ் சரி ஓகே, நம்ம அவங்களுக்குள்ள போய் இவ்வளவு politics வேணாம், என்ன பிரச்சனை, ஏன் அண்ணாமலை அவர்கள் வந்து இவ்வளவு கோபமா பேசணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த மட்டும் நம்ம பார்க்கலாம். என்ன பிரச்சனை அப்படின்னா, எங்க தமிழ்நாட்டுக்கு தண்ணி தராம எங்க மக்கள் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு தண்ணியை திறந்து திறந்து விடாம தண்ணி தராம அந்த அணையை வந்து காவிரியில வந்து நிறைய அணையை வந்து அதுக்கு இடையில வந்து மேகதட்டு அணை, மேகதட்டுங்கிற இடத்துல அந்த அணையை வந்து நீங்க கெட்டி ஆஹ் எங்களுக்கு வந்து தண்ணி தர விடாம பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி மிக குறிக்கோளா சொல்றீங்க. ஆஹ் கர்நாடகா எலெக்ஷன் கேம்பெயின்ல கூட காங்கிரஸ் வந்து என்ன சொல்லி ஓட்டுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா, ஆஹ் தமிழ்நாட்டுக்கு தண்ணி தரமாட்டோம், மேகதாட்டு அணையை கண்டிப்பா கெட்டுவோம் அப்படின்னு சொல்லியே எலெக்ஷன் கேம்பெயின்ல ஓட்டு கேட்டு ஆஹ் ஜெயிச்சு வந்திருக்காங்க. அப்படிப்பட்டவங்க எப்படி தமிழ்நாட்டுல தலைமைச் செயலகத்துக்கு வந்து டீயும் போண்டா சாப்பிட்டு போவாங்க, அதை எப்படி ஏத்துக்க முடியும் அப்படின்னு ரொம்ப நாளாவே இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு. சரி ஓகே, ஆஹ் இப்ப என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டு மக்களுக்கு தண்ணி தர மாட்டோம், அவங்களுக்கு நாங்க ஏன் தண்ணி கொடுக்கணும், எங்களுக்கே தண்ணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடக அரசு மிக தெளிவு தெள்ள தெளிவா சொல்லுது. எங்களுக்கு நீங்க ஆஹ் அணை கட்டுறதுக்கு எந்த தொந்தரவும் பண்ணக்கூடாது, அப்படி பண்ணீங்கன்னா இங்க உங்க படம் தமிழ்நாட்டில இருந்து வர்ற எந்த படமுமே ஓடாது அப்படின்னு சொல்லிட்டு வாட்டாள் நாகராஜ் சொல்லி அங்க உள்ள ஒரு கர்நாடகத்துல உள்ள ஒரு பெரிய ஒரு ஆளு அப்படின்னு அவரே சொல்லிக்கிறாரு. நம்மளை பொறுத்த வரைக்கும் அவர் எந்த ஆளுன்னு நமக்கு தெரியல. ஆஹ் அவர் வந்து மக்களை வந்து மக்களை அல்ல தமிழ்நாடு அரசு மிரட்டுறாரு. இவங்களும் இங்க இருந்துகிட்டு சரிங்க சார் சரிங்க சார் அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. ஆனா திராவிடம் பேசுற ஆறு மாநிலங்களும் சேர்ந்து ஒன்னா இருக்கிற சவுத்துல இருக்கிற திராவிடம் பேசுற ஆஹ் தென்னிந்திய மொழிகள் பேசுற ஒரே குடும்பமா திராவிடமா இருக்கிற இந்த தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்றாரு திராவிட குடும்பம் இது, கர்நாடகா ஆந்திரா கேரளா இவங்களாம் இப்படி இருக்காங்கன்னு சொல்றாரு. ஆனா அந்த கர்நாடகா நம்ம தண்ணி தர மாட்டான். இதான் வந்து இப்ப என்ன ஞாபகம் வருது அப்படின்னா, இததான் ரொம்ப நாளா நம்ம அண்ணன் செந்தமிழன் சீமானன் வந்து கத்திட்டு இருக்காரோன்னு தோணுது. நீ வந்து அவனை கர்நாடகாக்காரன் அவனை வந்து கேரளாக்காரன் சேர்த்துக்குவ, ஆனா அவன் உனக்கு தண்ணி தர மாட்டான், உனக்கு இது தர மாட்டான், அவனை அடிப்பான், அப்ப நீ இங்க இருந்து நீ எதுவும் கொடுக்காத அப்படின்னு ஒரு தடவை சொல்லிப்பாரு. இப்போ வந்து நம்ம வந்து தேசியவாதிகள் தான், பிறப்பால் தமிழன், நம்ம நாடு இந்தியா, இப்படி நம்ம எல்லாம் வாழ்ந்துட்டு தான் இருக்கோம். ஆனா நமக்கு ஒரு விஷயத்த பண்ண மாட்டேன்னு சொல்றவனோட நம்ம எந்த விதத்துலயும் நட்புறவா இருக்க வேண்டிய அவசியமே இல்லையே. நட்புறவா தான் இருக்கணும் அப்படின்னா நம்ம நாங்க நட்புறவா தான் இருக்கோம். ஏன்னா தமிழர்கள் எப்பவுமே தமிழர்கள் மட்டும்தானே இழுச்சவாங்களா இருக்காங்க, எல்லாரோடையும் நட்புறவா இருப்போம். ஆனா தமிழங்க எது கேட்டாலும் அடிப்பாங்க, தண்ணி கேட்டா அடிப்பாங்க. என்னத்த சொல்றது உங்களுக்கு? இந்த விஷயத்தை தான் சீமான் ரொம்ப நாளா கத்திட்டு இருக்காரு. இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் இந்த விஷயத்த பேசுனது கொஞ்சம் நல்லா இருக்கு. என்ன அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் எங்க தமிழ் மக்களுக்கு தண்ணி தராத போது நீ எப்படி வருவ, யாரை கேட்டு வருவ, உனக்கு கச்சேரி இருக்கு வா அப்படிங்கிற மாதிரி மிக கோபமா ஆக்ரோஷமா பேசியிருக்காரு. இதை யார் பேசணும் அப்படின்னா நம்ம தமிழ்நாடு அரசு அரசான ஐயா முதலமைச்சர், நம்மளுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த வார்த்தையை பேசணும், இந்த டயலாக பேசணும். ஆனா அவர் தமிழனை விட்டுட்டு திராவிடம் திராவிடம் அப்படின்னு பேசுவாங்க. பட்ஜெட்ல வந்து தமிழர்களுக்கு எதுவும் பண்ணல எதுவும் பண்ணல, திமுக அநாகரிகமானவர்கள் தான் சொல்லி அங்க சொன்னதை இங்க வந்து தமிழர்கள் அநாகரிகமானவங்க, இந்த மாதிரி விஷயங்களை கிளப்பி விட்டு அரசியல் பண்ணிட்டே இருப்பாங்க. என்னைக்குதாயா வந்து தமிழர்களுக்கானதான் செய்ய போறீங்க? காலமெல்லாம் இன்னும் நீங்க வந்து தமிழர்கள் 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 சொல்லி எங்க தமிழர்கள்ங்கிற பேரை வச்சுக்கிட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க. சரி ஓட்டுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் மக்கள் உங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்குறாங்களோ அது மக்கள் பாத்துக்கிட்டோம், சரி ஓகே. ஆனா தண்ணி தரமாட்டேன்னு சொன்ன ஒருத்தருக்கு எப்படி நீங்க கூப்பிட்டு வச்சு விருந்து உபசரிப்பு பண்றீங்க? அப்படி ஒரு விஷயம் பண்ணீங்கன்னா இது மிக மக்களிடையே மிகப்பெரிய கொந்தளிப்பு ஏற்படுத்தும். விவசாய மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதான் அண்ணாமலை வந்து கண்டிப்பா அப்படி வந்தாங்கன்னா கருப்பு கொடி காட்டி போராட்டம் பண்ணி பிளாக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஓகே, இந்த பிரச்சனையை வந்து எப்படி ஹேண்டில் பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ரெண்டாவது ஒரு விஷயத்துக்கு வருவோம். தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி விஜய் அவர்கள், நம்ம எப்பவுமே ஒரு விஷயம் பேசணும்னா தவிர்க்காம தளபதி விஜய் அவர்கள் நம்ம பேச வேண்டிய சூழ்நிலை வருது. ஏன் அப்படி? இப்ப நம்ம என்ன பேச போறோம் அப்படின்னா, நம்மளுடைய நிதி அமைச்சர், ஆஹ் இந்தியாவினுடைய நிதி அமைச்சர் ஒரு பெண்மணி ஆஹ் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பெரியாரை பத்தி, பெரியார் தமிழை பத்தி என்ன பேசினாரு, தமிழ் நாட்டை பத்தி என்ன பேசினாரு, தமிழ் மக்களை பத்தி என்ன பேசினாருன்னு சொல்லி பாராளுமன்றத்துல ஒரு விஷயத்தை எடுத்து வைக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு நிதியமைச்சர், ஒரு இதை எடுத்து வைக்க வேண்டிய தேவை இல்லை. ஆனா இந்த விஷயத்தை ஏன் எடுத்து வைக்கிறாங்கிறதுக்கு ஒரு காரணம் வேணும். திமுக, நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோல பதிவு பண்ணேன், திமுக அநாகரிகமானவர்கள், சொன்ன வார்த்தையை காப்பாற்ற மாட்டாங்கன்னு சொல்லி தர்மேந்திர பிரதான் அவர் கல்வி அமைச்சர் சொன்னதை வந்து தமிழ்நாட்டு மக்கள் அநாகரிகமானவன் சொல்லி அப்படியே திசை திருப்பினாங்க. அதனால இதை வந்து திசை திருப்பினதுனால அவரை வந்து அந்த பேசுனதை திரும்ப பெற சொன்னாங்க, மன்னிப்பு கேட்க சொன்னாங்க. அப்படி சொன்னவங்க அந்த இதுக்காக ஒரு எக்ஸாம்பிள் சொல்றதுக்காக நீங்க தமிழ்நாட்டு மக்களை சொல்லாத விஷயத்தை நீங்க சொன்னேன்னு சொல்லி மன்னிப்பு கேட்க சொல்றீங்க. ஆனா உங்க நீங்க போட்டோ போட்டு எப்பவுமே எல்லாம் பெருசா கொண்டாடிக்கிட்டு இருக்க ஐயா பெரியார் அவர்கள் வந்து தமிழ்நாட்டு மக்கள் ஒரு ஒரு பிச்சை, தமிழ் படிச்சா பிச்சை எடுக்கணும், தமிழ்நாட்டு மொழி தமிழ் மொழி வந்து ஒரு காட்டுமிராண்டு மொழி அப்படின்லாம் இவ்வளவு இழிவா பேசுறாரு, அவர் எப்படி நீங்க கொண்டாடுறீங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கேக்குறாங்க. சரி, ஓகே, இதுக்கும் விஜய் அவர்களுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு தானே நீங்க கேட்க வர்றீங்க. நாங்க என்ன கேட்கிறோம் அப்படின்னா, தளபதி விஜய் அவர்களுடைய கேள்வி என்ன, இதுக்கு முன்னாடி ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் ஒரு மாசம் கூட இருக்கும்னு வச்சுக்கோங்களேன், அண்ணன் சீமான் அவர்களே பெரியாரை வந்து புரட்டி புரட்டி அடிச்சாரு. கொள்கை ரீதியா சரி, கோட்பாடு ரீதியா சரி, தத்துவ ரீதியா சரி, பெரியார் எங்களுக்கு என்னங்க செஞ்சாரு, இதுவும் செஞ்சார் அதுவும் செஞ்சாரு, ஏத்துக்கிறோம், எதிர்க்கல. ஆனா இவர் தான் செஞ்சாரு, இவர் தான் பெண்ணியம் பேசினாரு, இவர் தான் சமூக நீதி பேசினாரு, இவர் தான் இந்திய எதிர்ப்பு பேசினாருன்னு சொல்றத நாங்க எதுக்கு ஏத்துக்கல, எதுக்குறோம் அப்படின்னு சொல்லி பெரியார் ஒரு பெரியார் பிம்பத்தை நொறுக்கி எடுத்துக்கிட்டு இருந்தாரு அண்ணன் சீமான் அவர்கள். அப்பெல்லாம் நம்ம தளபதி விஜய் அவர்கள் கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்ட பெரியாரை வந்து ஒருத்தர் இப்படி பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி வாயவே திறக்கல தளபதி அவர்கள். அப்படி திறக்காம இருந்த விஜய் அவர்கள் ஒரு பெண்மணி இந்த ஒரு இந்திய நாட்டினுடைய நிதியமைச்சர் பேசும்போது வேகமாக வருந்து கொண்டு வருந்து கொண்டு வந்து அறிக்கை விடுறீங்க. எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கு, தளபதி அவர்கள் இப்படி பேச வேண்டிய அவசியம் இல்லை, அவர் இந்திய ஒரு இறையாண்மைக்கு எதிராக பேச மாட்டாரு, அவர் ஒரு நல்ல மனிதர், தேவையான இடங்கள் அவ்வளவு பொல பொலன்னு புலந்தாரு சீமான் அவர்கள். அது அப்பவே அவர் கண்டுக்கிறாம அவருடைய அரசியல் மக்களுக்கான அரசியல், நான் மக்களுக்கு நல்லா செய்ய வந்திருக்கேன் அப்படிங்கிற அரசியல் நோக்கி போயிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனா இந்த அம்மா பேசுனதுக்கு உடனே வர்றாரு அப்படின்னா எங்களுக்கு என்னமோ விஜய் பேசினாரா, இல்ல அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளரு, இல்ல ஆதவ் அர்ஜுன், இவங்க மாதிரி ஆளுங்க வந்து அறிக்கை ரெடி பண்ணி விஜய் அவர்கள் விஜய் அவர்கள்ட்ட கேட்காமலே போட்டு விடுறாங்க. கடைசியா இப்ப என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டுல பட்ஜெட் தாக்கல் பண்றாங்க. அப்போ வந்து நம்ம இந்திய ரூபாயினுடைய மதிப்பு, அதாவது இந்த ரூபாய்க்கான மதிப்பு வந்து ஒரு சிம்பல்ல வந்து வச்சிருந்தாங்க. இது வந்து இந்தியா யுனைடெட் ஆஃப் எல்லா எல்லா யூனியன்களும் சேர்ந்ததுதான் ஒரு நாடு, அந்த நாடு தான் நம்ம இந்தியா அப்படிங்கிறது தான் சட்டம் அண்ணல் அம்பேத்கர் வகுத்து கொடுத்தது. அதனால ஒரே சிம்பிள் இருக்கணும். இப்ப அமெரிக்கா பொறுத்தீங்கன்னா டாலர்னு ஒரு சிம்பிள் இருக்கும். இந்த மாதிரி ஒரே சிம்பிள் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சிம்பிளை உருவாக்கி வச்சிருந்தாங்க. அது நம்ம திமுக அரசுல உதயகுமார்னு அண்ணன் ஒருத்தர் வந்து ஒரு தமிழர் உருவாக்கியதான். ஆனா இவங்க அதை தூக்கிட்டு ரூங்கிற வார்த்தையை வச்சாங்க. ஓகே, நீங்க தமிழ் மக்களுக்காக ஒரு விஷயம் பண்றீங்க, இதை மாத்துனீங்க. நாங்க ஒரே ஒரு விஷயம் தான் கேட்கிறோம், நீங்க ரூன்னு மாத்துறதுனால தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனை தீர போறது இல்ல. தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனை என்ன, அதை முதல்ல நேரடியா கண்டறிஞ்சு அந்த பிரச்சனைக்கான வழிகள் என்னவோ அதை முதல்ல சரி பண்ணுங்க. அதை விட்டுட்டு எல்லோருக்கும் எல்லாம் சொல்றீங்க. தமிழ்நாட்டு பட்ஜெட்ல எல்லோருக்கும் எல்லாம் சொல்றீங்க. அடையாறு சுத்தம் பண்றதுக்கு ஆயிரத்தி ஐநூறு கோடி போட்டிருக்கீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, ஆயிரத்தி ஐநூறு கோடி, ஆயிரத்தி ஐநூறு கோடி, ஆயிரத்தி ஐநூறு கோடி. அப்ப என்ன ஆகி போச்சு உங்க இது கணக்கு சொல்லுங்க? அதுவே நாலாயிரத்தி ஐநூறு கோடி வந்துருச்சு. எத்தனை வருஷமா அடையாறு அடையாறு வந்து நீங்க சுத்தம் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. சரி, ஓகே. இதுல நம்ம ராமேஸ்வரத்துல விமான நிலையம், விமான நிலையம் எப்படி ஏங்க விமான நிலையத்தை கொண்டு வாங்க நாங்க வேண்டாம்னு நாங்க சொல்லல. ஆனா ராமேஸ்வரம் மக்கள் ராமேஸ்வரம் மக்கள் வேலை ரீதியாகவும் விவசாய ரீதியாகவும் ரொம்ப பின்தங்கி இருக்காங்க. அவங்களுக்கான பிரச்சனை என்னங்கிறத ஆராய்ஞ்சு அவங்களுக்கு என்ன பண்ணணுமோ ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பண்ணணுமே தவிர விமான நிலையம் கொண்டு வந்து எத்தனை பேருக்கு நீங்க வேலை கொடுத்துட முடியும்? அப்படியே வேலை கொடுத்தா அந்த ராமநாதபுரம் மாவட்ட மக்களுக்கு எத்தனை பேருக்கு நீங்க வேலை கொடுப்பீங்க? விமான நிலையம் கொண்டு வருவது தவறு அல்ல, அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆனா விமான நிலையம் கொண்டு வந்தா இதே ராமநாதபுரம் பக்கத்துல உள்ள ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள படித்த இளைஞர்களுக்கும் மாணவிகளுக்கும் நீங்க வேலை கொடுப்பீங்களா? உங்களால கொடுக்க முடியுமா? இந்த மக்களுக்கு வேலை கொடுப்பீங்களா? அதுக்கு நீங்க பத்து தொழிற்சாலைகளை அரசு சார்பாகவே பத்து தொழிற்சாலைகளை கட்டி இங்க என்ன ஆஹ் சந்தை பொருட்கள் போயிட்டு இருக்கோ அதுக்கான தொழிற்சாலைகளை கட்டி உற்பத்தி பண்ணி இந்த மாவட்ட மக்களுக்கு மட்டுமே இந்த வேலை அப்படின்னு சொல்லி பத்து தொழிற்சாலைகளை கட்டி இந்த மாவட்ட மக்களுக்கு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா இந்த மாவட்ட மக்கள் நல்லா இருந்து போறாங்க. இதே மாதிரி எல்லா மாவட்டத்திலும் நீங்க பண்ணலாமே. பட்ஜெட்ல ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு நீங்க ஒண்ணுமே போடல, விமான நிலையம் மட்டும் தான் போட்டிருக்கீங்க. அதுவும் மத்திய அரசாங்கம் தான் அதுக்கு ஃபண்டு கொடுக்க போறாங்க. நீங்க இடம் பார்த்து தான் கொடுக்க போறீங்க. அதை நீங்க என்னமோ கட்ட போற மாதிரி போட்டிருக்கீங்க. சரி, ஓகே, நல்ல விஷயம் ஏதோ பண்ணுங்க. ஆனா விமான நிலையத்தை தாண்டி மக்களுக்கு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு என்ன பண்ணிருக்கீங்க அதை சொல்லுங்க. இப்படி எல்லாம் இருக்கு, எல்லாருக்கும் எல்லாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆனா ஒன்பது லட்சம் கோடி கடன் தான் வாங்கி வச்சிருக்கீங்க. இதுதான் எல்லோருக்கும் எல்லாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதனால நீங்க ரூவை மாத்துங்க இல்ல ரீய மாத்துங்க, அது உங்க பிரச்சனை. நாங்க எதுவுமே கேட்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் உங்களை மாத்தாம இருக்கிறதுக்கு என்ன வழியோ அதை பாருங்க. இல்லையா ஒரே ஒரு ஓட்டு மொத்தமா தூக்கி உங்களை வேற நாட்டு மாத்திட்டு போயிட்டே இருப்பாங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு செயல்படுங்க. மக்கள் என்னைக்குமே தெளிவாயிட்டாங்க. இன்னைக்கு நல்ல நல்ல தலைவர்கள்லாம் அரசியலுக்குள்ள வர்றாங்க. அந்த பயத்திலே சில விஷயங்கள் பண்றீங்க. மத்திய அரசு ஒரு விஷயம் பண்றாங்கன்னா அதை தவறுன்னு சொல்லி சுட்டி காட்டுங்க. அதுக்காக மத்திய அரசு வந்து ஏதோ ஒரு தனி நாடு மாதிரி, நீங்க தமிழ்நாடு தனி நாடு மாதிரி நீங்க ஒரு அரசியல் பண்றது வந்து தவறு. இதே காங்கிரஸ் ஆட்சி இருக்கும்போது ஏன் அந்த மாதிரி பண்ண மாட்டீங்க அப்படிங்கிற கேள்வி இருக்கு. அதனால புரிஞ்சுக்கிட்டு ஆஹ் செயல்படுங்க. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.